And our wonderful chief guest, Prajin Padmanabhan sir on stage, please. So எல்லாருமே விடைத்தாள பார்த்துட்டீங்க.
ஆக்சுவலாக இந்த டைட்டிலே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அந்த டைட்டிலில் நானும் ஒரு பார்ட்டாக இருக்கேன் அப்படின்றதுல எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. ஆக்சுவலாக சின்ன வயசுலேருந்தே ஒரு ஒரு பொண்ணும் சரி, ஒரு ஒரு பெண்களும் சரி, இதை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆக்சுவலாக முன்னாடியை விட இப்போ எவ்வளவோ பரவாயில்ல, எல்லாரும் வெளியில் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதை ஒரு அவேர்னஸாக க்ரியேட் பண்ணி கார்த்திக் இப்போ வந்து அதை டைரக்ட் பண்ணியிருக்காரு. உண்மையிலே நான் நடிக்கும்போது இவ்வளோ இது வருமான்னு தெரியல. ஆக்சுவலாக பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. கண்ணில் இருந்து தண்ணி தான் வந்துச்சு. ஸோ அதில் நடிச்சிருக்க தீபாக்கும் சரி என்னுடைய வாழ்த்துக்கள். கார்த்திக் மேலும் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். Congratulations to the whole team. Thank you.
சின்ன திரையில் கலக்கி கொண்டிருக்கும் திரு கலக்கல் சந்துரு அவர்களை மேடைக்கு வரவேற்கிறோம். And serial artist Shivanya on stage, please. And we welcome Miss Shakti Rao to stage, please. நம்ம படிக்கும் போதுல இருந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து வினாத்தாள் எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி நம்ம எழுதுற விடைத்தாள் தான் நம்மளை வந்து நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க Mister Prajin Padmanabhan sir, please.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். விடைத்தாள் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக இது மாதிரி ஷார்ட் ஃபிலிம் வந்து நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கோம், பார்த்துட்டே இருக்கோம். ஆனால் அப்போ இருக்க தப்புகள் குறைஞ்சிட்டு இருக்கு. பட் இன்னைக்கு என்னன்னா எல்லா இடத்தும் நடந்துட்டு இருக்கு. பட் நிறைய பெண்கள் இது வந்து ஓப்பன் அப்பாக இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியாவில் வராங்க. அந்த மீட்டூன் பிரச்சனையில கொண்டு வராங்க. நம்ம ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கும் ரெண்டு பெண் குழந்தைகள் தான். பட் எல்லாருக்குமே அந்த பெண் குழந்தைகள் இருந்தாலும் இந்த வேலை எல்லா டிபார்ட்மெண்ட்லும் இந்த தவறுகள் நடந்துட்டு இருக்கு. பஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, எங்கேயும் இந்த பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கு. அது தவிர்க்க முடியுமான்னு தெரியல. ஓப்பன் அப்பா நம்ம தைரியமா பேசுறோம். இன்னைக்கு பெண்களுக்கு ரொம்ப தைரியம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அவங்க ஓப்பன் அப்பா கொண்டு வரணும். குற்றங்களை வந்து தவிர்க்க முடியாது, குறைக்கப்படலாம். அப்படிதான் ஒரு படம் வந்து வந்துச்சு. ஆக்சுவலா டெல்லியிலலாம் இந்த மாதிரி ரெட் லைட் ஏரியா வந்துட்டு இருந்துச்சு. அப்போ குறைகள் கல்கட்டாலெல்லாம் குறைகள் வந்து தவறுகள் குறைக்கப்படும். ஸோ அது மாதிரி விஷயங்கள் வரும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக நடக்காது. கண்டிப்பாக நம்ம கல்ச்சர் வந்து அதை ஒத்துக்க, அந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்காது, கொண்டு வர போற முடியாது. ஓப்பனப்பாக பெண்கள் கொண்டு வரதும் ஓப்பனப்பாக சொல்றதுல அந்த குறைகள் வந்து இப்போ இருக்க ட்ரெண்ட்ல வந்து தைரியமாக வராங்க. ஓப்பனப்பாக இருக்கல ஸ்கூல்ஸ்ல வந்து செக்ஸ் எஜுகேஷன் வந்து அந்த செக்ஸ்ன்ற வார்த்தை சொன்னாலே நிறைய பேர் வந்து முகத்தை சுளிக்கிற மாதிரி இருக்காங்க. இது மாதிரி படங்கள் பார்க்கும்போது அதெல்லாம் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் சின்ன குழந்தைலேருந்து அந்த பேட் டச் குட் டச் எல்லாம் இப்போ ஜனநாயகம் வரப்போகிற விஜய் சாரோட படமே அதோட மெயின் கருத்து அதுதான், அந்த குட் டச் பேட் டச் தான். அந்த தெலுங்கு படம் பாலையா சார் பண்ணதுல அது ஸ்கூல்ஸில் எவ்வளோ ஸ்கூல்ஸில் அந்த எஜுகேஷன்ஸ் வந்து கொண்டு போய் பெனிட்ரேட் பண்ணுறாங்களோ அதில் தவறுகள் வந்து குறைக்கப்படும். ஆனால் அந்த மாதிரி ஸ்கூல்ஸ்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பட் குழந்தைகளுக்கு ஃபீட் பண்ணணும், சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மா உட்கார வைக்கணும். ஒரு ஏஜுக்கு அப்புறம் மடியில் உட்காரக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்கு. அது அப்பா மடியாக இருந்தாலுமே தவறு தான். பட் அந்த சென்சிட்டிவான விஷயத்த குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணணும். அது எல்லா அப்பா பேரண்ட்ஸாக இருக்க நானாக இருந்தாலும் சரி நீங்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்டேஜில் வந்து அது வந்து குழந்தைங்களோட மைண்டில் அது பண்ணணும். குழந்தைங்களுக்கு குட் டச் பேட் டச் எதுன்றது சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கு காலகட்டத்தில் ரொம்ப அவசியம். இண்டிவிஜுவலாக ஒரு 6 வயசு குழந்தை இல்லை, 5 வயசு குழந்தைல அதை நீங்கள் ஃபீட் பண்ணணும். அது தவறான விஷயமே கிடையாது. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் கற்றுக்கணும். அப்போ தான் அந்த பேரண்ட்ஸாக இருக்கும்போது குழந்தைங்க தனியாக இண்டிவிஜுவலாக சில விஷயங்களை ஃபேஸ் பண்ணி வந்து ஓப்பன் அப் அவங்ககிட்ட சொல்லுவாங்க. அது நிறைய பேர் பண்ணுறாங்க ஸ்கூல்ஸ்லையும். கார்த்திக் பற்றி சொல்லணும்னா, சமீபத்தில் நான் மீட் பண்ணேன் கார்த்திகை. மீட் பண்ணி சரி ஷார்ட் ஃபிலிம் ஒன்று விடைத்தாள் இன்விடேஷன் நல்லா இருந்துச்சு சொன்னார். பட் என்ன ஒரு புதுசாக, ஆனால் அந்த ஒரு காலகட்டம் குறைஞ்சிருச்சு ஷார்ட் ஃபிலிம். கார்த்திக் சுப்புராஜ் சார்லாம் பண்ணும்போது இருந்துச்சு, அது இப்போ கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. நல்ல கண்டென்ட் எடுத்திருக்காங்க. நடித்த தீபாக்காவும் சரி, நேத்ரன் தீபா அவங்களும், அப்புறம் அந்த மெயின் கேரக்டர்ஸ் பண்ண அவங்க பேர் எனக்கு சரியா தெரியல, சிந்துஜா, ஜீவிதா, இன்னொரு குட்டி பாப்பா, ஓகே, 3 பேருமே 3 கேரக்டர் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஃபீமேல் சென்ட்ரிக்காக இருந்ததுல ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த ஆஃபீஸில் ப்ளே பண்ண அவங்களும் சரி, ஸ்கூல்ஸில் ப்ளே பண்ண அந்த அந்த கேரக்டர் ப்ளே பண்ண ஹீரோயின் ரொம்ப நல்லா பண்ணாங்க. என்னன்னா ஏதாவது ஒரு ஷார்ட் ஃபிலிம் இருக்கும், ஒரு குறைகள் இருக்கும், கேமரா, மியூசிக், நடிச்சவங்க யாராவது இருக்கும், எல்லாமே ப்ளசண்டாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகா இருந்துச்சு ஃப்ரேம்ல, அழகான காஸ்டிங், நல்ல மியூசிக், நல்ல கட்ஸ், எமோஷனை சூப்பராக சொல்லியிருந்தார் டைரக்டர். எனக்கு தெரிஞ்சு கூட சீக்கிரம் நீங்கள் இதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணாமல் அடுத்த படத்துக்கு பண்ணலாம், நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு உண்மையால. இது ஷார்ட் ஃபிலிம் கணக்கில் எனக்கு தெரியல ஆக்சுவலாக, டக்குன்னு ஆரம்பிச்சு டக்குன்னு முடிஞ்சுச்சு. ரொம்ப இன்டென்சிவான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன் கார்த்திக். ரொம்ப நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய ஹீரோனோட டேட்டா வாங்கிட்டு அடுத்த ஃபீமேல் சென்ட்ரிக்கா சரியான கதையை பிடிங்க. வாழ்த்துக்கள், வாய்ப்பில் நன்றி. Thank you so much. Anbesh.
Thank you Prajin sir. அவர் சொன்ன மாதிரி நம்ம என்னதான் குழந்தைங்களுக்கு குட் டச் பேட் டச் அப்படின்னு சொல்லி கொடுத்தாலும் அந்த பயம் இல்லாம பேரண்ட்ஸ் கிட்ட ஓப்பன் அப் ஆகும்போது இந்த மாதிரி குற்றங்களை வந்து நிஜமாவே குறைக்க முடியும், தடுக்க முடியும் அப்படின்னு நம்புறோம். And Ranav, few words about Vidaithal.
எல்லாருக்கும் வணக்கம். கார்த்திக் வந்து எனக்கு ரொம்ப வருஷமா ட்ராவல். நான் வந்து இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்து என்னோட ஃப்ரெண்ட் எனக்கு. ஸோ அவன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த விடைத்தாள் எனக்கு வந்து ஒரு இன்விடேஷன் கொடுக்கும்போது கண்டிப்பாக டெஃபினட்டாக நான் இருப்பேன்னு சொன்னேன். அதே மாதிரி இங்கே வந்துட்டு அவனுக்காக நான் நிற்கிறேன் நான். அண்ட் விடைத்தாள் ஒரு ஃபீமேல் சென்ட்ரிக்கான ஒரு மூவி எடுத்து வச்சிருக்கான். அதாவது ஒரு பயங்கரமான ஒரு சென்சிட்டிவான மேட்டர் டச் பண்ணியிருக்கா போல. அதாவது எல்லாருமே தொடர பயப்படாம ஒரு விஷயம் தான் இது. ஆனால் அவன் வந்து கரெக்டாக சென்சிபிளாக அவன் ஹேண்டில் பண்ணியிருக்கான்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அவன் ஃபியூச்சரில் டெஃபினட்டாக அடுத்த ஸ்டெப்புக்கான போகிறதுக்கான விஷயம் எல்லாமே அவங்ககிட்ட ஸ்டஃப் எல்லாமே இருக்குது. So all the very best Karthi. And சீக்கிரமாக நீ படம் பண்ண போகிற. அண்ட் எல்லாருக்குமே சூப்பராக ஒரு ஹிட்டு கொடு தமிழ் இண்டஸ்ட்ரியில். சரியா? Thank you.
Thank you Ranav. Mookambigai Saresh Sakthi sir அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சின்னத்திரை நடிகை நிவேதா ரவி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
எனக்கு தண்ணி தேவையில்ல. எனக்காக வந்த, ஐயோ, ரொம்ப எக்கோ அடிக்குதா? இல்லை இல்லை, கரெக்டாக தான் இருக்கு, செக் பண்ணிக்கிறேன். எனக்காக ஃபஸ்ட்டு வந்த எல்லாருக்குமே நான் ஃபஸ்ட்டு thanks சொல்லியிருக்கிறேன். ரஜன் ப்ரோ, ராணோ, சக்தி, சிந்து, என சில பேர், எடிட்டர் கண்ணதாசன், டிஓபி, இது எல்லாருமே எனக்காக. அண்ட் என் ஃபேமிலி. ஆக்சுவலாக இது என்னோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், இது என்னோட ஃபஸ்ட்டு மைக்கு. என் வீட்டில் வந்து என்னை சில இடத்துல தவிர்த்திருப்பாங்க, எப்படி என்ன பார்த்தாங்கன்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு நிறைய பேசணும், நிறைய ஃபீல் ஆகுது. பட் இப்போ இந்த இடத்துல அது வேணாம்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஏன் இந்த டாபிக் எடுத்துகிட்டு போனேன்னா, நான் என் லைஃப்பில் சில விஷயங்களை ட்ராவல் பண்ணி வந்திருப்பேன். எல்லார் லைஃப்லையும் ஒரு விஷயங்களை ட்ராவல் பண்ணி வந்திருப்போம். எனக்கு அதிகமாக இந்த விஷயம் வந்து இதுவாக ஆரம்பிச்சிச்சு. நிறைய பார்க்க கேட்க கேட்க நிறைய நியூஸஸ், சில டைம்ஸில் நம்ம தனிமையில் இருக்கும்போது சில விஷயங்கள் எல்லாருக்குமே தோணும். அது சில விஷயங்கள் நான் இது எடுக்க ஆரம்பிச்சது எதுக்குன்னா, இது தண்டனை தீர்ப்பு அல்ல எனக்கு தெரிஞ்சு. இப்போ ஒருத்தன் வந்து ஒரு அபியூஸ் பண்ணுறவன் பொண்ணு 6 மாதம் ஜெயிலில் போடுறாங்க, ரிட்டர்ன் அவன் வரான், ரிட்டர்ன் அவன் தப்பு பண்ணாமல் இருப்பானா எனக்கு தெரியாது. ஏன்னா அது தெரிஞ்சால் வெளியே பப்ளிசிட்டி ஆகும், தெரியாமல் இருக்கிறது எவ்வளவோ இருக்குது. திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. நான் பார்த்த ஒரு கேள்விப்பட்ட ஒரு விஷயம் இது. எதுக்காகனா நம்மளே நம்ம ஃபீல் பண்ணி ஒரு விஷயத்தை கடந்து போனால் மட்டும்தான் சில விஷயங்களை தடுக்க முடியும். எனக்கு நிறைய பேசணும்னு தோணுது, இங்கே இருக்கிற கேமராங்களை பார்த்தா எனக்கு பேச வரமாட்டேங்குது. கண்டிப்பாக எனக்கு பிரஜன் ப்ரோ, நீங்கள் உங்கள் எல்லா சப்போர்ட்டும் இருக்க வரைக்கும் கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் இயரில் ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி எடுத்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ண எனக்கு ஆசை இருக்குது. கண்டிப்பாக நான் பண்ணுவேன்ட்டு இந்த இடத்துல நான் ஒரு வாக்குமொழி கொடுக்குறேன். அண்ட் எனக்கு ஆக்சுவலாக நான் இந்த ஃபீல்டுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா, நடிக்க சில விஷயங்கள் மூவ் பண்ணேன். என் ஃபேமிலியை வெளியே காட்டுறதுக்காக தான் நான் வந்து இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணி சில விஷயங்கள் மூவ் பண்ணிட்டு வந்தேன். எனக்காக என் மம்மி டாடி இங்கே மேலே வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே எங்கேயோ இருக்கீங்க, எங்கே இருக்கீங்கன்னு வரணுமா? எங்கள் மாமா எங்கே ஒளிஞ்சிட்டு இருக்காருன்னு தெரியல எனக்கு. செந்தில் மாமா, எனக்கு இரண்டாவது தகப்பனாக என் வாழ்க்கையில ட்ராவலாக இருக்கும் என் மாமா அவர்களே எங்கே இருக்கிறார்கள்?
இதுக்கு தான் பளிச்சுன்னு சட்டை போடுன்னு, மஞ்சள் கலர் சட்டை லைட்டில் பளிச்சுன்னு தெரிய மாட்டேங்குது. இன்னும் நிறைய பேர் வந்திருக்காங்க, பட் சில உறவுகள் என்னை மன்னிக்கவும் மேடையில் ஏற்ற முடியவில்லை. கொஞ்சம் சேர்கள் பிரச்சனையா இருக்கு. ஆமா முன்னாடி வா மாமா. மேம் எங்க மாமா அதெல்லாம் எங்க அக்கா வீட்டு கூட உட்காந்துருந்தாங்க. நீ உட்கார. ஸோ மா, இது என்னோட முதல் ஸ்டேஜ். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. வீட்டில் இருக்கும்போது உங்ககிட்ட நான் எதுவுமே பேசினது கிடையாது, பெருசாக பேசவும் மாட்டேன். நான் எப்போ வருவேன் எப்போ வீட்டை விட்டு வெளியே போகணும் அவங்களுக்கும் தெரியாது. பட் இங்கேயும் பேசணும்னு நினைக்கிறேன், பட் முடியல என்னால். எனக்கு ரெண்டு பேரோட பிளெஸிங்ஸ் வேணும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு நிறைய பேசணும்னு நினைக்கிறேன், பட் சீரியஸ்லி எனக்கு இப்போ பேசினா நிறைய விஷயங்கள் அழுத ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். நான் அழுவக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நீங்கள் அழுதுட்டு இருக்கீங்க. எனக்காக வந்த சில பேர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. நான் நிறைய விஷயங்கள் சொல்லுவேன். ஸ்ரீ அண்ணா, முத்து அண்ணா, அண்டு எனக்காக எடிட் பண்ண எடிட்டரு, சீரியஸ்லி அவனால் நான் நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கேன் இந்த இதுல. அண்டு டிஓபி தீபன்லாம் சொல்லவே வேணாம். எனக்காக இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நிறைய சப்போர்ட் பண்ணி என் லைஃப்பில் ட்ராவல் பண்ணியிருக்கா. அண்டு நிவி, எங்கே நிவாஸ், எனக்காக போஸ்டரை சப்போர்ட் பண்ணி எடிட் பண்ண நிவாஸ், அவனுக்கும் எனக்காக கைத்தட்டுங்க. அண்டு என் பேர் வந்து கார்த்திக் தான். கார்த்திக் ராஜான்றது சில பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ராஜான்றது என் சைல்டுஹுட் ஃப்ரெண்டு. ஆக்சுவலாக அவனை என் லைஃப்பில் நான் மறக்கக்கூடாதுன்னு நினச்சேன். 10th நான் ஆக்சுவலாக ஹாஸ்டலில் படித்தேன். ஹாஸ்டல்லேருந்து அப்புறம் வீட்டுக்கு வந்து சில விஷயங்கள் மூவ் பண்ணிட்டு வந்தேன். என் லைஃப்பில் அவனை எப்பயுமே மறக்கக்கூடாது. சில சந்திப்பில் அதை மீட் பண்ணிட்டேன். ராஜா எனக்காக நீ மேடைக்கு வரணும்னு நினைக்கிறேன்டா. சீரியஸ்லி இந்த எண்டு போர்ஷனில் எனக்கு ஃபுல் அந்த பேனரை வெளியே சப்போர்ட் பண்ணது எல்லாமே அவன் தான். லாஸ்ட் மினிட்ல அவனை மீட் பண்ணி அந்த பழைய சிநேகிதன் லைஃப்ல ஃப்ரெண்ட் இல்லைன்னா சில இடத்துல நம்மளால போக முடியாதுன்னு நினைக்கிறேன். உங்கள் லைஃப்ல சில ஃப்ரெண்ட்ஸுகள் தேர்ந்தெடுங்க, கரெக்டான பாதையில கூட்டிட்டு போவாங்க நானும் நினைக்கிறேன். கரெக்டான ஃப்ரெண்டை தேர்ந்தெடுத்தா நான் இங்கே நிற்கிற மாதிரி நீங்களும் நிற்பீங்கன்னு நான் ஆசைப்பட்றேன். ஆக்சுவலாக இவன் வந்து என்னோட சைல்டுஹுட் ஃப்ரெண்டு ராஜா. ஆக்சுவலாக இவனும் மீடியாவில் எடிட்டர் சம்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அறிமுகப்படுத்திட்டேன். ஸோ இவனோட ஒர்க் நல்லா இருந்தால் கண்டிப்பாக எல்லாரும் பண்ணுவாங்க. எனக்காக 2 செகண்ட் உட்காரு.
சந்துரு எனக்காக வந்து இதை பற்றி ரெண்டு வார்த்தை பேசணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு நிறைய பேசணும்னு தோணுது, பட்டு நான் மைக்க போட்டேன்னு யாரும் பேச மாட்டீங்க. வா, இல்லை இல்லை பரவாயில்ல, வா வா. இதோ.
எல்லாருக்கும் வணக்கம். Press and media, first of all thanks for coming. Karthik ஒரு மாதிரி க்ரைம் பார்ட்னர் இவன், எனக்கு ரொம்ப க்ளோஸ். ஒரு நல்ல ஒரு பிளாட் எடுத்து போல்டாக இந்த படத்தை பண்ணி முடிச்சிருக்கான். இது பார்க்கும்போது எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும். பட் எனக்கு ஒரு சில விஷயம் பர்சனலாக கனெக்ட் ஆச்சு. அதை நான் இங்கே பதிவு பண்ண விரும்பல. நான் உனக்கு அதை அப்புறமா சொல்கிறேன், சரியா? சிந்து வந்து என் கோ ஆர்டிஸ்ட், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க இதில். அண்ட் தீபா மேடம், அவங்களோட சீரியலில் ஃபர்ஸ்ட் சீரியலில் நான் பண்ணிட்டு இருந்தேன் நான் ஆக்சுவலாக. சாரி, எனக்கு அது ஃபஸ்ட்டு. அண்ட் எல்லாரும் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தை நீங்கள் மீடியா, ப்ரெஸ், இவங்க நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணி எல்லாருக்கிட்டையும் போய் சேர்க்கணுன்றது என்னோட வேண்டுகோள். And thank you, thank you for this. ஆமாம், அந்த கார்த்திகோட வேண்டுகோளும் அதே தான். ஸோ இந்த
Good evening everyone. Thanks for coming. Karthik வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி ஒரு ஃப்ரெண்டோட சக்ஸஸை நம்ம விட்னஸ் பண்ணும்போது இருக்குமோ, அது ஒரு மாதிரி ஓவர்வெல்மிங்காக இருக்கு. And huge applause to you Karthik. You did a very good job. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. லைக் இது ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி இல்லை, it almost like ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் உள்ள ஒரு ஃபிலிம், அந்த ஃபீல் தான் இருந்தது. And the entire cast, you did so well. Jeevitha and I don't Sindhuja, sorry. So ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. And Deepa ma'am, both ma'am சூப்பராக பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் ரொம்ப நல்ல message Karthik. So as like Prajan அண்ணா சொன்ன மாதிரி, this problem exist everywhere. So அதனால இது ஒரு விமனோட சக்ஸஸ் எப்படி ஒரு மென் கிட்ட இருக்கோ, அதே மாதிரி ஒரு விமனோட சேஃப்டியும் ஒரு மென் கிட்ட தான் இருக்கு. ஸோ அதனால அது it's all in hands of men. So good message. And finally, all the very best Karthik for your future projects. Thank you, thank you all.
ஆக்சுவலா ஒரு கேரக்டரா நடிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்றதை விட அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருந்தாங்க. ஒவ்வொரு மிடில் கிளாஸ் பொண்ணும் அவங்க மேல அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வச்சுட்டு அவங்க காலேஜ்க்கோ இல்லை ஸ்கூல்ஸ்க்கோ இல்லை ஒர்க்குக்கோ போற ஒவ்வொரு பெண்களோட ஒரு பிரதிபலிப்பா தான் நம்ம வந்து சிந்துஜா பார்த்தோம் இந்த ஷார்ட் ஃபிலிம்ல. She did a very good job and few words from you Sindhu.
மைக்கை வந்தோடனே உடச்சிட்டேங்க.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க press and friends, thank you so much for coming. And இங்கே நான் மதிங்கிற கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்கேன். அண்ட் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு நான் இதுக்கு முன்னாடி லைஃப்பில் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது கிடையாது. ஷூட்டிங்க்கு அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் I felt very heavy. இது கோ த்ரூ பண்ணவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவர் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பிளேஸை டச் பண்ணி ரொம்ப தைரியமாக எடுத்துகிட்டு வந்திருக்காரு. கார்த்திக் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. This is my first mic. நான் என்ன பேசுகிறேன் அப்படின்றது எனக்கு தெரியல. என்டையர் டீம் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களோட எஃபர்ட்ஸ் போட்டாங்க இதுக்கு. குட் டச் பேட் டச்சுங்கிறது பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்லை, பசங்களுக்கும் சொல்லி வளர்க்கணும். பசங்க இந்த இடத்துல பொண்ணுங்களை பார்க்குற விதம் மாறிச்சு அப்படின்னா எல்லாமே இங்கே சரியாயிடும். அண்ட் நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்கோம்னு நம்புகிறேன். இதை நீங்கள் கண்டிப்பாக மக்களுக்கு எடுத்துகிட்டு போகணும். Thank you so much for the entire team. Thank you so much for coming.
என்னதான் நம்ம வந்து குட் டச் பேட் டச் இல்ல இப்படி நடந்துக்கணும், பெண்கள் அப்படி நடந்துக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்தாலும், அண்ட் இப்போ இருக்கிற காலகட்டத்துல ஒவ்வொரு ஆணோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கூட இருக்கிற ஒவ்வொரு பெண்களையும் பாதுகாப்பாக பாத்துக்கிறதுலயும் தான் இருக்கு. அது அப்பாவா இருக்கட்டும், சகோதரனா இருக்கட்டும், இல்ல கூட ஒர்க் பண்ற கலீக்ஸா இருக்கட்டும், இல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், எல்லாருக்குமே அந்த ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் நிறையவே கம்மியாயிடும். And we welcome Nivetha Ravi to deliver a speech regarding this short film.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கார்த்திக் அண்ணாக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, அப்ரிஷியேட் பண்ணுறேன், நல்லா இருக்கு. அண்ணா ப்ளீஸ் நீங்கள் எழுங்க வாங்க. ஸோ இவரோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் கண்டிப்பாக வந்து இது எனக்கு பர்சனலாக எமோஷ்னலாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய கேர்ள்ஸ்க்கு நிறைய விஷயம் நடந்திருக்கும் ஒர்க் பிளேஸ் எல்லா பிளேஸ்லேயுமே. ஸோ டேரெக்டாக யாரும் வந்து சொல்ல முடியாது, லைக் அவங்க அவங்களுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. ஸோ எனக்கு பர்சனலாக இது வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. And Deepa ma'am and Sindhuja என்னோட ஃப்ரெண்ட் அண்ட் எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அண்ட் டீம் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் மீடியா முக்கியமாக கண்டிப்பாக நீங்களும் எல்லாமே பார்த்து இது பண்ணியிருப்பீங்க. So thank you so much. Yeah.
Welcome Ms. Shakti Rao to speak something about this short film.
பேசக்கூடாதுன்னு நினைச்சேன், பட் பேச வைக்கிறீங்க. பேச ஓகே. என்னோட close friend, first of all இவனை இந்த ஸ்டேஜ்ல இங்க பாக்குறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உட்காந்து அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. படம் ஒரு பக்கம் அழுவ வச்சதுன்னா அவன் பேரண்ட் எல்லாம் மேல கூட்டிட்டு வந்து ஃபர்ஸ்ட் டைம்ல இது. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எனக்கு என்ன பேசணும் தெரியல. Many more to go and thank you, thank you so much, thank you.
Congratulations entire crew. Bad touch அதை தாண்டி நம்ம எல்லா குழந்தைங்களுக்கும் don't touch அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும். அது நிஜமாவே ரொம்ப ரொம்ப important. And few words from artist Prana. Welcome her to stage please.
எல்லாருக்கும் வணக்கம். First of all, congratulations for entire the team. Karthik வந்து எனக்கு ரீசெண்ட்லி தான் ரொம்ப பழக்கம். ஷார்ட் ஃபிலிம் பார்த்து ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் ரொம்ப இப்போ ஜென்ரேஷனுக்கு தேவையான ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காரு. நான் இவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கவே இல்லை. உங்கள் பேர் என்ன? சிந்துஜா. அவங்க சொன்ன மாதிரி தான் குட் டச் பேட் டச் வந்து பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் வந்து அது எப்படி பார்க்கணும் பார்க்கக்கூடாதுன்றதை சொல்லி கொடுக்கணும். ஸோ இப்போ இருக்க ஜென்ரேஷன் நல்லாவே எல்லாமே ஓப்பன் அப்பாகவே ஷேர் பண்ணுறாங்க. எல்லாமே ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ஒரு விஷயத்த முன்னாடி வந்து சொல்கிறதுக்கான எல்லா விதமான ப்ராக்டிஸும் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் பண்ணணும். இது எல்லா துறையிலையுமே இருக்கிற ஒரு விஷயம்தான். நம்ம அது கரெக்டாக நடந்துக்கணும். நம்ம பேரண்ட்ஸ் இல்லை பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். So thank you so much. இதே மாதிரி ஒரு நல்ல பெரிய படம் பண்ணி சமூகத்துக்கு நல்ல கருத்துள்ள படமாக கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். நன்றி.